ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு. அந்த டைமில் வந்து வாட்டர் பாட்டிலும் உள்ளே தான் வச்சுப்பாங்க. ஏன்னா லஞ்ச் பாக்ஸ் தனியாக எடுத்துகிட்டு போக முடியாது இல்லைங்க. அந்த தண்ணி வைக்கிறதுனால என்னென்னா புக்ஸு ஃபுல்லாக நனைஞ்சு போயிடும். அவங்க வந்து பேக்கில் ஷோல்டரை போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தண்ணி ஆகிடும், புக்ஸ் எல்லாம் நனைஞ்சிடும். அதெல்லாம் நனையாமல் இருக்கணும்னா ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் டப்பா எடுத்துகிட்டு ஒரு ஹேர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா வந்து டைட்டாக மேலே வரைக்கும் இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து ஒரு பாட்டில் வச்சிங்கன்னா அது சப்போர்ட் வந்து உங்களுக்கு எந்த பக்கமே போகவே போகாது, கரெக்டாக நிற்குங்க. அதுக்கு கூட வந்து அந்த பேண்டு கூட வந்து உள்ளே வந்து நீங்கள் வந்து ஸ்கெட்ச் பென்னு இந்த மாதிரிலாம் குத்தி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து வேறு பாக்ஸுன்னு அவசியமே இருக்காதுங்க. இதே போதும் உங்களுக்கு. இதுக்குள்ளே நம்ம குத்தி சுத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சுற்றி ஃபுல்லாக வச்சுட்டோன்னா பேகுக்குள்ளே சைடில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு போகும் போகாது. அதே மாதிரி ஸ்கெட்ச் பென்சிலோ பென்சில்ஸோ உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைடில் வச்சு நல்லா உள்ளே தள்ளிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பக்கமுமே அசையவே அசையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அவசரம் இருக்கிற டைமில் நம்மளுக்கு எந்த பென்சில் வேணுமோ அதை எடுத்து பசங்க யூஸ் பண்ணிப்பாங்க. Thank you for வாட்சிங்.